என்னடி கேண்டீன்ல என்னைக்கும் இல்லாமல் இவ்வளோ கூட்டமாக இருக்குது? ஆமாடி, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எங்க இடமே இல்லையே. சாரா, இடம் ஒன்றும் இல்லடி, போயிட்டு திரும்ப கொஞ்சம் கழிச்சு வருவோமாடி. ஓகே ஓகே, போலாண்டி, போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வரலாம்.
என்னடா கொஞ்ச நேரமா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? யார் இருக்கா அங்க?
அங்க பாரு, யார் இருக்கான்னு உனக்கே தெரியும்.
ஓஹோ, உன் ஆளு வந்திருக்காளா? Enjoy enjoy.
அவளுக்கு தெரியாம அவளை சைட் அடிக்கிறதுல எவ்வளோ சுகம் தெரியுமாடா? செமையா இருக்காடா.
சைட்டடிடா அடி, நல்லாவே அடி. உனக்கு என்னப்பா, நீ இருக்க அழகுக்கும் கலருக்கும் உன்னை தேடி தேடி எல்லா பொண்ணுங்களும் வருவாங்க.
நீ ஏதாவது பொண்ணை சைட் அடிடா, நல்லா தான் இருக்கும்.
வேணாம்ப்பா வேணாம், எனக்கு எந்த பொண்ணும் வேணாம், நீ ஏன் அடிச்சுக்கோ.
ஐயையோ, அவ கிளம்புறாடா. இங்க ஸ்பேஸே இல்லைன்னு நினைச்சு அவ கிளம்புறாடா. ஐயையோ, போயிட்டாளே.